ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வௌவால்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்தால் நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்க்க போகிறோம். பால்கனி பக்கம் வந்து பெரிய பெரிய மரங்கள் இருந்துச்சுன்னா அதில் கூட்டம் கூட்டமாக வந்து வௌவால் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா பால்கனிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜன்னல்லாம் திறந்து வச்சுருந்தோம் ராத்திரி நேரத்தில் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது உடைய வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்துடும். அது வந்து பார்த்தீங்கன்னா சாதா அப்புறம் ராத்திரி மே நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், இருட்ட ஆரம்பிக்க போகுது அப்படின்னோடனே வாசக்கதவு மட்டும் கிடையாது, பின்பக்கம் கதவு ஜன்னல் அதெல்லாம் மூடி வச்சுருங்க. எங்கள் வீட்டில் கூட போன வருஷம் என்ன ஆச்சு அப்படின்னா, பால்கனி கதவுலாம் நான் எப்போவுமே சாத்தவே மாட்டேன், திறந்து தான் வச்சுருப்பேன். ஒரு பெரிய வந்து காலை தண்ணிக்குள்ளே வந்து பெரிய கேனில் வந்து தண்ணி வேறு வச்சுருந்தேன். அப்போ வந்து சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்து நான் கவனிக்கல. அப்புறம் பார்த்தா தண்ணிக்குள்ளே ஒரு வௌவால் வந்து அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்து தண்ணிக்குள்ளே வந்து விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து துணியால் பிடிச்சி நான் வந்து அதை எடுத்து அப்படியே வெளியில் விட்டேன். அதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் கீழே கொட்டி கேனெல்லாம் வந்து கழுவினேன். அதுக்கப்புறம் அதுலேருந்து பால்கனி கதவை எப்போவுமே சாயந்தரத்துக்கு மேலே சாத்தி வச்சுருவேன். இந்த இல்லை நீ நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொசு வலை மாதிரி வலை வாங்கி வச்சுருவேன். அந்த வலையை வச்சு மூடி வச்சுருவேன். இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வௌவால்கள் வந்து வீட்டுக்குள்ளே வராது. வௌவால்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாக வௌவால்கள் வந்து இந்த மாதிரி கதவுலாம் நம்ம சாத்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வராது. ஆனால் பகல் நேரத்தில் வருமா கேட்டால் சில சமயம் நல்லது கெட்டது எதுவுமே சொல்ல, சில விஷயங்கள் வந்து நல்லதுன்னு சொல்கிறாங்க வௌவால் வந்தால், சில இது கெட்டதுன்னு சொல்கிறாங்க. பொதுவாக வௌவால்கள் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல தோழன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா விவசாய நிலத்துல நிறைய பூச்சிகள் புழுக்கள்லாம் இருக்கும். அதையெல்லாம் வந்து சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துலேயே வந்து ஆயிரத்தி ஐநூறு கொசுக்கள் பூச்சிகள்லாம் வந்து சாப்பிடுமா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இப்போ நம்ம வர கொசுக்கள் பூச்சி சின்ன சின்ன பூச்சிகள்லாம் நிறைய வந்து கெடுதல் இருக்கும். அது எல்லாமே வந்து சாப்பிட்றது. அது மட்டும் இல்லாம பழங்கள் வந்து நிறைய சாப்பிட்றதுனால அந்த கொட்டைகளெல்லாம் அங்கங்கே போடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மரங்கள் செடிகள்லாம் வளர்கிறதுக்கு வௌவால் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வௌவால் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்ல சொல்லுவாங்க. ஏன்னா யாராவது கெட்டது செய்கிறவங்க வந்து வௌவாலை வச்சு விட்டுருவாங்க, அந்த அது வந்து வீட்டுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வௌவால் வந்துட்டால் என்ன செய்ய அப்படின்னா இந்த மாதிரி பால்கனி கதவை அதெல்லாம் சாத்தி வச்சுருங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் ஜாதகமே பார்க்கலாம். ஜாதகமே வந்து பார்த்து நீங்கள் வந்து பரிகாரம் கூட வந்து பண்ணிக்கலாம். ஆனால் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்டது இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வௌவால்கள் வரக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு சில வௌவால்கள் வந்து நல்லது அப்படின்னு சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அது நிறைய நோய்கள் வந்து பரப்பக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. வௌவால்கள்கிட்ட வந்து நிறைய கிருமிகள் இருக்கும். நோய் ஏன்னா அது வந்து நிறைய கொசுக்கள் பூச்சிகள்லாம் பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்றதுனால நிறைய நோய்கள் இருக்கும். அதனால தான் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகும், வீட்டுக்குள்ளே உட்காரும்போது நம்ம அதை பொருளை வந்து தொடும்போது நமக்கு வந்து நோய் நொடி வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் வௌவால்கள் வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா சாயந்தரத்துக்கு மேலே பால்கனியில் வந்து எங்கள் வீட்டு பின்னால் கூட பெரிய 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 மரங்கள் இருந்தால் கண்டிப்பாக அதில் பெரிய ஆலமரம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அரச மரம் பின்னால் இருக்குது. அதில் வந்து ஏக கூட்டம் கூட்டமாக வந்து வௌவால் வந்து உட்காந்துருக்கு. அதனாலே நான் கதவை சாத்துறேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து கதவை வந்து சாத்திடுங்க. பால்கனி கதவு, ஜன்னல் கதவு, வவ்வால்கள் மட்டும் கிடையாது, பாம்பு எதுவுமே நுழையாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சாயந்தரத்துக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா கதவு, ஜன்னல், மடை எல்லாத்தையுமே அடைச்சி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வராது. நம்ம தான் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே படுக்கையெல்லாம் படுக்கை அப்புறம் வந்து சில இடத்துல வந்து அடசல்கள் வந்து சில பேர் வருஷ கணக்காக வச்சுருப்பாங்க. அப்படிலாம் வைக்காதீங்க. அந்தந்த இடத்த எப்பப்போ சாமான்கள்லாம் எடுத்து எடுத்து அப்பப்போ க்ளீன் பண்ணி வைங்க. அப்போனா ஏதாவது ஒளிஞ்சிருந்தால் கூட நமக்கு வந்து தெரியும். க்ளீன் பண்ணாமல் இருந்தால் ஒளிஞ்சிருந்தால் வந்து தெரியாது. பாம்புகள் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு தெரியாது. அந்தந்த இடத்த அப்பப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாக நம்ம க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக ஏதாவது இருந்தால் கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் க க்ளீனே பண்ணலைன்னா அந்த இடத்துல என்ன இருக்குது இல்லைன்னு நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. அதனால் எல்லா இடத்துலையுமே இந்த குப்பை கூளங்களை வந்து வீட்டில் வந்து சேர்க்காதீங்க. குப்பை கூளங்களை சேர்த்தாலே அதுக்கு தான் நோய் நொடி வரும் அப்படி சொல்கிறாங்க. என்ன குப்பை கூ கூடம் எல்லாமே வந்து சேர்க்காம சுத்தமாக நீங்கள் வச்சிங்கன்னா எந்த பூச்சி வட்டும் வந்து கண்டிப்பாக வந்து வராது. வவ்வால் மட்டும் இல்லை, எதுவுமே வராது. வவ்வால், புறா எதுவுமே இப்போ வராது. அதுமாதிரி கிச்சன்லேயும் புறான் வந்து பார்ப்பீங்க நிறைய வரும். நீங்கள் பாத்திரங்கள்லாம் தேய்ச்சிட்டு கொதிக்க கொதிக்க வெந்நீர் எடுத்து அந்த சிங்கில் ஊற்றிட்டீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா புறான்கள்லாம் வராது. இப்படி நம்ம தான் வந்து ஜாக்கிரதையாக இருக்க. என்ன தான் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல் கேர்லெஸ்ஸாக இருந்தால் கூட எல்லாம் வந்துடும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்களுக்கு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.